சலனப்பட்ட நிலை போகுது. அப்போ இந்த இடத்துல மூச்சு காற்று என்ன கேட்டிங்கன்னா தண்ணியாக இருக்குது, நீர் தத்துவமாக இருக்குது. ஆனால் நீர் தத்துவம் எப்படி இருக்கு? ஒரே சீராக இருக்குது. கடல் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரே சீராக இருக்கும். அதே மாதிரி நம்ம மூச்சு காற்று தூங்குறப்பையும் சரி, தூங்காமல் இருக்கிற நேரத்துலையும் நம்ம ஒரே சீராக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. எப்போ மனம் செயல்பட ஆரம்பிக்குதோ அப்போது இந்த சுவாச காற்றும் அதுக்கு தகுந்த மாதிரி வேகமாக போகுது, வேகமாக இறங்குது. வேகம் போது அதிக வேகமாக மூச்சு வாங்கும், அதிக வேகமாக மூச்சு விடும். மனம் எப்படி செயல்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நீரும் அலைக்கு ஏற்ற மாதிரி ஓடிட்டு இருக்கு. இந்த அலை எப்படி எடுக்குதோ அந்த அலைக்கு ஏற்ற மாதிரி நீரும் போயிட்டு இருக்கு. ஆனால் நீர் அங்கே தான் இருக்கு. இங்கே நீர் எங்கேயுமே போகவும் இல்லை, வரவும் இல்லை. ஆனால் நீர் போயிட்டு வர மாதிரி ஒரு தோட்ட மயக்கங்கள் உண்டாக்குது பார்த்தீங்களா, அது மனதோட வேலை. ஏன்னா இந்த மனம்தான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அலைகளாகவும் நீர் குமிழியாகவும் நுரையாகவும் இருக்கு. ஆனால் இதோட சுயசுரூபம் என்ன கேட்டால் தண்ணி தான். இந்த மூணுலையும் இருப்பது ஒரே தண்ணி தான், அது எந்த மாற்றமும் இல்லை, அது நித்தியமாக இருக்கு. அதுதான் தன்னோட ஜீவசக்தி உள்ளுக்கு நித்தியமாக இருக்கு. அதிலிருந்து உண்டாகிற இந்த மனம்தான் நம்மளுக்கு நீர் என்னமோ அலையாக வரும் மாதிரியும் நுரையாக வரும் மாதிரியும் நீர்க்குமிழி வரும் மாதிரி ஒரு காட்சி தோட்ட மயக்கங்கள் தான். பாரதியார் சொல்லுவார்ல, எல்லாம் ஒரு காட்சி தோட்ட மயக்கங்கள் தான். பிறகு நீங்கள் போய் திருப்பி உங்கள் சொந்த சொஸ்தாந்த தூக்கத்தில் போய் ஒடுங்குறப்ப உங்கள் அலைகள் எப்படி கேட்டீங்களா அமைதியாகி இப்படி நீர் குமிழி இருந்ததும் காணும், நுரைகளும் காணும், அலைகளும் காணுங்க, நித்தியமாக இருக்கு. அதுதான் உங்கள் உயிர் மூச்சு ஜீவசக்தியான வாயு. இதை தான் நீங்கள் முதல்ல அறிந்துக்க வேண்டிய விஷயம். அதான் தண்ணியே அறியணும் முதல்ல. தண்ணி அறிய வேண்டாம், மனம் இப்போ இயங்கிக்கிட்டு இருக்க வரைக்கும் இந்த மனதை கொண்டு அதை விசாரணை பண்ணி அந்த மனம் மூலியமாக தண்ணி அறியணும். ஏன்னா மனம்தான் மீண்டும் உள்முகமாக சென்று அந்த நீரோட ஒன்று சேருவது. இந்த நீர் குமிழியாக இருந்தது நுரைய அந்த எப்படி உடஞ்சி கொஞ்ச நேரத்தில் நீராக மாறுதோ, தன் சுய சொரூபத்துக்கு வருதோ, அதுதான் தூக்க நிலை. காலையிலிருந்து இரவு வரைக்கும் பயணம் பண்ண இந்த மனம் பிறகு உறங்குற நேரத்தில் தானாகவே திருப்பிட்டு தன்னோட சுயஸ்வரூபத்துக்கு வந்துடுது. தன்னோட சுயஸ்வரூபம் தத்துவம் நீர். அதே மாதிரி இந்த மனமாக சுயஸ்வரூபம் அதை தத்துவம் தன்னோட உயிர் ஜீவ மூச்சு ஜீவனோட ஒன்று சேர்ந்தது. இதுதான் மனதோட விஷயம், மன தத்துவம். அப்போ அதை தான் மனதை கொண்டு இந்த 5 கதவு வழியாக, 5 புலன் வழியாக கதவை திறந்து வெளியே போக விட்டு விட்டு நேரம் கிடைக்கிற நேரத்துலெல்லாம் உள்முகமாக இந்த மனதை உள்முகமாக திருப்பி தன்னோட மூச்சை காத்தை கவனிக்கணும். அந்த மூச்சை காத்தை கவனிக்கிறதுக்கு அந்த மனத்துக்கு ஒரு வேலை கொடுத்தவன, இல்லாட்டி அந்த மனம் சும்மா அமைதியாக செய்யாது. அது வெளியே ஏதோ ஒரு வேலை செய்ய தான் விரும்புது எப்பொழுதுமே. அதனால அது வெளியே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வெளியே ஒரு மனதை தான் உள்முகமாக ஓட விட்டு அது உள்முகமாக பார்க்க வைக்கிறோம். எதை? உங்கள் சுவாசத்தை. அதான் அந்த ஓம் என சொல்கிறப்ப அந்த சுவாசத்தை கவனிங்க. அந்த சுவாசத்தை கவனித்து அதில் ஒரு சப்தத்தையும் கவனித்து நல்லா கவனித்து உள்முகமாக அந்த பயிற்சி செய்யுங்கன்னு சொன்னேன். மனதுக்கு ஒரு வேலை கொடுக்க கொடுக்க அதுக்கு அங்கே விருப்பம் வந்துடும், அது விரும்பிடும், தன்னை சொந்த இடத்துக்கு போகிற நிலையை அதை அறிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பிறகு அமைதியாக போயிட்டு எப்படி தூக்கத்தில் இருப்பீங்களோ அந்த மாதிரி அமைதியான நேரத்தில் உட்காரப்ப அது மனசாந்தி அடையுது, மன அமைதி அடையுது. எப்படி தூக்கத்துக்கு போகிறவனுக்கு அசதியோடு போவீங்க, ஆனால் தூங்கி ஏஞ்ச பிறகு ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க, மீண்டும் சக்தி பெற்ற நிலையில் இருப்பீங்க. அதே தான் சதா நேரமும் உங்கள் மனதை அந்த உள்முகமாக திருப்பி அந்த உள்முகமாக பயிற்சி பண்ணி அந்த நித்தியமாக இருக்கிற அந்த ஜீவனோட ஒன்று சேரணும். இதுதான் மனதோட மார்க்கம், இதுதான் மனதுக்கு உள்ள பயிற்சி. சரிங்களா? அப்போ நல்ல இது கடல் அலையோட ஒப்பிட்டு பாருங்கள். ஒரு கடலுக்கு போகிறீங்க, கடல் முன்னாலேருந்து கவனிங்க. முதல்ல கவனித்து அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த மனம் இந்த கடலுக்கு சமம், கடல் நீரில் இருக்கிற சமம். அப்போ அடுத்த இதில் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த தெளிவான சில விஷயங்கள் இருக்கும். இதில் சூட்சுமங்கள் நிறைய அடங்கியிருக்க நான் பலதாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? அப்போ இந்த மனதை முதல்ல உள்முகமாக திருப்பத்துக்குள்ள வழிமுறை தான், தெளிவு தான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை கொஞ்சம் கவனிங்க. மீண்டும் மீண்டும் இந்த பதிவை போட்டு போட்டு கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிய வரும் என்னன்னு. சரிங்களா? இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். ஆத்ம நமஸ்காரம்.